அரச தமிழக மக்களை குடிகாரலாக்கிய திமுக அரசே ஒழிக ஒழிக செண்பகவள்ளி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை செண்பகவள்ளி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா சிவப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா தமிழக மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு தமிழக மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு பிரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக பிரீ பர்மிட் கொடுத்த திமுக அரசே ஒழிக ஒழிக தமிழகம் எல்லாம் வெள்ளம் போல் சாராயம் ஓடுகிறது தமிழகமெல்லாம் போல் சாராயம் ஓடுகிறது வாடுகிறது யாரும் மணலால் வாடுகிறது அவர் மணலால் வாடுகிறது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி கே சிவகுமாருக்கு சிவப்பு கம்பளம் பிரித்த தமிழக அரசே ஒழிக ஒழிக மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய மாருக்கு சிவப்பு கம்பளம் விரித்த திமுக அரசே ஒழிக ஒழிக தமிழக விவசாய நீரென்றால் தூக்கம் ஊழலுக்கு மட்டும் ஊக்கமா தமிழக விவசாயக்கு நீர் என்றால் தூக்கம் சாராய ஊழலுக்கு மட்டும் ஊக்கமா தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் கிடங்காக மாற்றிய தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் குப்பை கிடங்காக மாற்றிய திமுக அரசே ஒழிக ஒழிக தமிழகத்தின் தென் மாவட்டங்களை கேரளாவின் கிடங்காக மாற்றிய திமுக அரசே ஒழிக ஒழிக தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை தமிழகத்தில் இன்று ஊழல் இல்லாத துறைகளே இல்லை வடிகொலைகள் நடக்காத நாளே இல்லை படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரங்களே இல்லை பாலியல் குற்றங்கள் நிகழாத நகரங்களே இல்லை பாலியல் குற்றங்கள் இவற்றையெல்லாம் எல்லாம் மறைத்திட தொகுதி மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக நாடகமாடும் செய்யும் எல்லாம் மறைத்திட செய்யும் தவறையெல்லாம் தமிழக அரசு திமுக அரசு செய்யும் செய்யும் தவறுகள் எல்லாம் மறைத்திட மறுசீரமைப்பு என்று நாடகம் ஆடும் திமுக அரசே ஒழிக ஒழிக குடிநீரை கோட்டை விட்ட திமுக அரசை விட்ட திமுக அரசு குடிநீரை கோட்டவிட்ட திமுக அரசே குடிநீரை அரசு தமிழக மக்களை குறுகியார்களாக்கிய திமுக அரசே அரசே ஒழிக ஒழிக வள்ளி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரமில்லை சென்பகா வள்ளி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரமில்லை கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா ஒப்பு கம்பளம் விரிக்க மட்டும் நேரம் இருக்கா தமிழக மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு எல்லாம் மறைத்திட தொகுதி மறுசீரமைப்பு என்று நாடகமாடும் திமுக அரசே ஒழிக ஒழிக திராவிட அரசே ஒழிக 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 बड़ा मजा के बड़ा मजा के बड़ा मजा के தம்பி ஸ்ட் பண்ணலாமப்பா ஆரம்பிக்கலாமா பத்திரிக்கை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்க காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க அதே போல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய கருப்பு கொடி ஏந்தி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்திருக்கின்றார் இன்று தமிழகம் முழுவதுமே எல்லா இடத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக இருக்கக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன் நின்று யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம இன்று திமுக அரசு நடத்தக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டம் தொகுதி மறுசிறமைப்புக்காக நடத்தக்கூடிய இந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம் என்று தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது முதலில் எதற்காக திமுக அரசு மாநில அரசை எதிர்த்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றான் என்ன காரணம் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது கேரளாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லை பெரியார் அணை பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருக்கு பேபி அணையை இன்னும் சரிப்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் மதுரை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா முல்லைப் பெரியார் அணை பாசனம் முழுவதுமே அதே போல தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகுவள்ளி அணை அதை திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எண்பத்தி நான்குல சொல்லியிருந்தாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் செண்பகுவள்ளி அணையை சரிப்படுத்தி விடுவோம் என்று அது இவங்க செய்யாதனால கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களுக்கு அங்க பிரச்சனை இருக்கு திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் குப்பை கூடங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகத்திற்குள்ள கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது தென்காசியாக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் கேரளா பார்டரை ஒட்டி தமிழகத்திற்குள்ள அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கேரளத்துல தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழி கழிவுகள்ல இருந்து மனித கழிவுகள்ல இருந்து மிருக கழிவுகள்ல இருந்து எல்லா விதமான கழிவுகளும் இங்க கொட்டுறாங்க இது ஒரு பக்கம் கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை குறிப்பாக இன்று மேகதாத்து அணையை கட்டியே தீர்வேன் என்று கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள் தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல பந்திப்பூர்ல இரவு வாகன போக்குவரத்தை தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் ஹொசூர்னுடைய வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும் அதற்கு பொம்மசந்திரா பெங்களூர்லிருந்து ஹொசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன் அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம் அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரில் நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுதாக கோட்டை விட்டிருக்கின்றார் உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா நான்கு முறை போயிருக்கிறாங்க நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும் தெலுங்காவினாளுடைய முதலமைச்சராக இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் சென்னையில் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டலில் அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த ஆண்டுகளாக திமுகனுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள் எல்லாம் விட்டுக் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் நடப்பக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்ல தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும் குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சல் அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்கப் போறதில்லை எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காங்களோ அதே போல் இருப்பாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று சீட்டில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா சீட் நமக்கு இருக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தமிழகத்திற்கு இருக்க போது யூபிக்கு அதே இருக்க போது கர்நாடகாக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போது அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதை எல்லாம் மறைத்து விட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சொந்தங்களே உங்களுக்கும் தெரியும் நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்தில் எங்கேயுமே தமிழகத்தில் எங்கே பரவாயில்ல பேசுங்களா தமிழகத்தில் எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் ஜாதி அடிப்படையில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு கணக்கு எடுக்கணும் அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும் இன்னைக்கு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறார் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்ல மத்திய அரசு எடுக்கணும் அது எப்படி நியாயம் அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது தெலங்காவினாலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்துல ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார் ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது மத்திய அரசு மேலே பழிய போடுறாங்க அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கற்றுக்குங்க இதில் நீங்கள் தொகுதி மறுசீரமை பற்றி பேசுங்க பேசாமல் போங்க ஆனால் தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு செண்பகவல்லி அணை மருத்துவ கழிவு கொட்டுதல் இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க பொம்மசந்திரா ஹொசூர் காரிடார் சென்னை மெட்ரோ பெங்களூர் காரிடார் குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை மேகதாத்து அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க நீங்க வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்க எதிர்க்கிறோம் மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாத்த அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாட்டு அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம் அவர் அரசியல் டிராமாக்காக இந்த மீட்டிங் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்துளுடைய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுப்புங்கன்னு நாங்க சொல்ல விரும்பறோம் அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை நண்பர்கள் இந்த கடுமையான வெயில் நின்றுகொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கேள்விகள் இருந்தா கேளுங்கன்னா பதில் சொல்றோம் இப்படி வரங்கமா வணக்கம் இதை மத்திய அரசு செய்யறதே வந்து மத்திய அரசு தானே செய்யாம திரும்பி மாநில அரசு நம்ம வந்து சொன்னா என்ன ஆனா மத்திய அரசுக்கு இதுல எங்கேயுமே பொறுப்பு இல்லைங்கன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு காவிரி ட்ரிபியூனல் அமைத்த பிறகு சகோதரருக்கு தெரியும் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம் மேகதாத்து அணை வந்து தமிழகம் புதுச்சேரி கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம் குறிப்பாக கர்நாடகா மாநிலம் அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி கே சிவகுமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை அணை கட்டியே தீர்வேன் மத்திய அரசு என்ன நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு அதில் யாராச்சும் ஒருத்தர் அப்செக்ட் பண்ணா கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி கே சிவகுமார் அவர்கள் இதை அரசியல் பிரச்சனையாக எடுத்த பிறகு நான் சொல்வது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா இன்னைக்கு டிகே கே சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க போன மந்திரிகள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு சிவக்குமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா எங்கேயுமே பதிவு செய்யல எல்லா இடத்திலும் உரிமை விட்டு கொடுத்துருக்காங்க கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை அது உங்களுக்கு தெரியும்

என்ன பேசினாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க செண்பகவல்லி அணையை நான்கு முறை கேரளாவுக்கு சென்று பேசல அதனால எங்களுடைய ஆதங்கம் நாங்கள் சொல்வது மத்திய அரசு வாதமாவே வச்சுக்கோங்க ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில நாங்க சொல்றோம் இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை நாங்க கேட்கறோங்கண்ணா பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை இது இரண்டு மாநில அரசு உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே உச்ச தீர்ப்பு இருக்கலாம் இருவரும் உட்கார்ந்து ஒரு ஒரு முறை கூட பேசலையே பொம்மை டு டு ஹொசூர் அந்த இருபத்தி கிலோமீட்டர் மெட்ரோ வளர்ச்சி எப்படி எப்படி இருக்கும் பெங்களூர் பெங்களூர் என்ன பெங்களூருக்கு தான் கனெக்ஷன் கொடுப்பேன் நமக்கு சென்ட்ரல் கனெக்ட் நாம இது எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் பேசிக்கொண்டிருந்தால்

எழுபத்தி ஒன்று சென்சஸை வச்சு நாம சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி நானூத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு நானூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வரை நம்ம ஏற்றி இருக்கிறோம் இருபது வருஷத்தில் எப்படினாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸ் வச்சு இப்போ எழுபத்தி ஒரு சென்சஸ் வச்சு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இன்னைக்கு நீங்க மறுபடியும் நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸே சென்சஸ் வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம் டூ பாயிண்ட் ஒன் ஃபர்டிலைட் ரேட்டை அடைஞ்சிட்டோம் இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ஏழு அது அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமா கிடைச்சிருக்கு இன்னைக்கு யூபி போனீங்கன்னா முப்பது லட்சம் இருபத்தி லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க நமக்கு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பேத்துக்கு இருக்கிறாங்க இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரு தான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்றாங்க இது காங்கிரசனுடைய கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்ல இல்ல இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம் இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு ஏழு புள்ளி ஒன்னு நாளைக்கு ஒருவேளை சீட்டு எட்நூறு ஆனாலும் ஏழு புள்ளி ஒன்னு ஏழு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம் அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றம் இல்லை எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கும் இல்லை எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம் விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பு வச்சு போகலாம் யூபி நிலப்பரப்பு பெருசு இல்ல நம்ம மக்கள் தொகையை வச்சு போலாம் யூபிக்கு மக்கள் தொகை அதிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒரு பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்க கணக்கு பார்த்தால சகோதரனுடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்காங்க நீங்க ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணா கூட ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பாத்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை தான் நல்லது இன்னொரு விஷயம் சொல்றாங்க அவங்க நாங்க வந்து மத்திய அரசு சொன்னத மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நாங்க தென் மாநிலம் வந்து சிறப்பா செயல்படுத்தோம்

அதே விகிதாச்சார அடிப்படையில் உயர்வு இருக்கும் என்று சொல்லும் பொழுது திமுக சொல்லுகின்றத காரணமே தவறு தானே திமுக எல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க எத்தனை குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க நான் வரமாட்டேன் எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனையா பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க ஏன் இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறா பேசியிருக்கிறாங்க அதையெல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேட்டுட்டு போனோம் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போகணும் அவங்கள வந்திருக்கிறாங்க கேட்டுட்டு போகணும் அதனால இவர்கள் வந்து இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று ஏன் நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியால பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க இதெல்லாம் ஒரு நியாயமாக இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடாக இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம் அதனால் வெறும் ஏமாற்று வேலை பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் என்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டங்கள் நடத்தியிருக்கீங்க ஈடியில் ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க எந்த இடத்துல ஊழல் நடந்தது அப்படி ஊழல் நடந்தால் கைது செய்ய வேண்டியது ஒரு குற்றச்சாட்டு நிச்சயமாக நிச்சயமாக கைது செய்யத்தாங்க நான் போகிறாங்க நீங்கள் பாருங்க டூ ஜி முதல் நாளே கைது பண்ணாங்களா டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லயும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்கா அப்படியே வேன் ஜீப்ப திறந்து அக்கா உள்ள உட்காருங்க திகாரி ஜெயலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது நீங்க அப்பீல் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டே ஏன் கைது பண்ணல அப்ப நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போகுது செந்தில் பாலாஜினுடைய அவர்களுடைய கைதன ஒரே நாளில் நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகற்கனவு கண்டுட்டு நம்ம ஊழல் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது கோரிக்கை இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும் அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய

அஃபிடவிட் கோர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க பல எஃப்ஐஆரை கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடரவில்லைங்கிறாங்க செகண்டு இன்னைக்கு தமிழகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபா இருபது ரூபா ஒரு கோட்ரு பால்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய ஃபோட்டோவெலாம் ஒட்டுறான் எங்கள் எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோன்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மார்க்கு போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர் பீரியட் கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் அது மட்டும் இல்ல தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்காட் அவங்க வீட்டில் நடந்த ரைடு நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி அன்னைக்கே ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க அவருடைய சாராய ஆலையில வரி ஏய்ப்பு நடந்திருப்பது அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்ல நாளைக்கு சொல்ல இடியும் இங்கே தான் இருக்க போது திமுகவும் இங்கே தான் இருக்க போது நீங்கள் இங்கே இருக்க போகிறீங்க நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இந்த ஊழலுடைய பரிமா பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க நானும் பார்க்கத்தான் போகிறேங்கண்ணா இது என்ன வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கா ஆனால் எல்லாம் கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு போகணும் வெயில் இருக்கீங்க சாரி நான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா இங்கிலீஷ் மாதிரி பேசுகிறேன் பேசுகிறேன் இங்கிலீஷ்